லண்டன் வாழ் தமிழ் நெஞ்சங்களை பற்றி உங்கள் கருத்து?
எனக்கு லண்டன் வாழ் தமிழர்னா ரெண்டு பேர் தான். ஒன்று தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள், என் அன்புக்குரிய இலங்கை தமிழர்கள். இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு என்றைக்குமே இருக்கிறாங்க.
புரட்சிக்காரன் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டு மக்களால் கேப்டன் என்றும் புரட்சி கலைஞர் என்றும் கருப்பு எம்ஜிஆர் என்றும் அன்போடு அழைக்கப்பட்ட விஜயகாந்த் அவர்கள் இன்று மறைந்து விட்டார் என்கிற செய்தி கேட்கும் பொழுது ஒட்டுமொத்த தமிழர்களுமே இடிந்து போய் இருக்கிறாங்க. விஜயகாந்த் அவர்களை பற்றி அவர் ஒரு நல்ல அரசியல் தலைவராக பிடிக்குமா, நல்ல நடிகராக பிடிக்குமான்னு கேட்டால் அவரை பற்றி நன்கு தெரிந்தவர்கள் சொல்லக்கூடிய முதல் விடயம் என்னன்னா, அவரை ஒரு நல்ல மனிதராக பிடிக்கும் தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல குணம் கொண்டவர், நல்ல மனம் கொண்டவர், நல்ல பண்பு கொண்டவர், நல்ல ஒழுக்கம் கொண்டவர், நல்ல ஆளுமை திறன் கொண்டவர். வறுமையில் வாடக்கூடிய எவரை பார்த்தாலும் சரி உதவி செய்யக்கூடிய நல்ல மனம் அவரிடம் இருந்துச்சு. பசியோடு யார் வந்தாலும் அவர்களுக்கு உணவளித்து அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் கொண்டவர் தான் விஜயகாந்த் அவர்கள். அது மட்டும் கிடையாது, திரைத்துறையில் அவரால் வளர்ந்து விடப்பட்ட நடிகர்கள் ஏராளம், தயாரிப்பாளர்கள் ஏராளம், இசையமைப்பாளர்கள் ஏராளம். அதே போல் அரசியலில் தன் கண்ணுக்கு தெரியாத பலரையும் அரசியலில் அறிமுகப்படுத்தி அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினருங்கிற பதவியை கொடுத்து மிகப்பெரிய ஒரு அடையாளம் கொடுத்த ஒரு அடையாளம் தான் விஜயகாந்த் அவர்கள். ஆனால் அப்பேற்பட்ட விஜயகாந்த் இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து பிரிந்து விட்டார், நம்ம எல்லாம் விட்டு சென்று விட்டார் என்று நினைக்கும் பொழுது உண்மையிலே ஒரு மீளா துயரிலிருந்து நம்மளால் மீண்டு வர முடியாத அளவிற்கு ஒரு கண்ணீரும் ஒரு வருத்தமும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே விஜயகாந்த் அவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதராக இருக்கிறாங்க. சொல்லப்போனால் இந்தியாவுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமிற்கு பிறகு விஜயகாந்த் அவர்களுக்கு தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே ஒன்றாக சேர்ந்து இன்னைக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிறது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதனாக வாழ்ந்துவிட்டு மறைந்திருக்கிறார் திரு விஜயகாந்த் அவர்கள். தமிழ் சினிமாவில் வெள்ளையாக இருப்பவர்களுக்கே கதாநாயகம் என்கிற இடத்தை எல்லாம் உடைத்து எறிந்து தான் கருப்பு நிறத்தையும் மாற்றி அமைத்து கருப்பு எம்ஜிஆர் என்கிற பெயரை வாங்கி ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் தன் திரை நடிப்பால கட்டி போட்ட ஒரு மாபெரும் கலைஞன் தான் திரு விஜயகாந்த் அவர்கள். அந்த அளவுக்கு ஒரு அளப்பரிய ஒரு திறமை கொண்டவர் திரு விஜயகாந்த். அதாவது தன்னோட இளம் வயதில் சரியாக கல்வி பயிலவில்லைனாலும் தான் ஒரு செல்வ செழிப்பு மிக்க ஒரு குடும்பத்தில் பிறந்து இருந்தாலும் சரி, அவருடைய திரைத்துறையின் மீது அவருக்கு இருந்த அளப்பரிய ஒரு பற்றின் காரணமாக அவர் நடிப்பு துறையில் தேர்ந்தெடுக்கிறார். நடிப்பின் மூலியமா தான் கருப்பாக இருக்கிறதுனால தன்னால் நடிகராக முடியாது, தன்னால் திரைத்துறையில் சாதிக்க முடியாது என்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை அவரிடம் கிடையாது. தன்னால் எதுவும் முடியும் என்கிற ஒரு துணிச்சலும் ஒரு துணிச்சலான ஒரு வசனம் பேசக்கூடிய ஒரு திறமையும் தான் அவர் திரைத்துறையில் மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு கொண்டு போனது. கதாநாயகன் என்றாலே எம்ஜிஆர் போலவும் சிவாஜி கணேசன் போலவும் ஜெமினி கணேசன் போலவும் வெள்ளையாகத்தான் இருப்பார்கள் என்கிற எண்ணத்தை உடைத்து எறிந்து கருப்பாக இருக்கிற விஜயகாந்தும் ஒரு மாபெரும் கலைஞன் தான் என்கிற ஒரு எண்ணத்தை தன் திரை நடிப்பால கொண்டு வந்து கொடுத்தவர் தான் திரு விஜயகாந்த் அவர்கள். தமிழ்நாட்டு மக்கள் அளப்பரிய அன்பும் பாசமும் திரு விஜயகாந்த் மீது வைத்திருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, விஜயகாந்த் தேர்ந்தெடுத்த கதைகள் எல்லாமே சாதாரண ஒரு கதாநாயகனை மிகைப்படுத்துவது போலயோ இல்லை காதல் கதைகள் போலயோ இல்லை குடும்ப பின்னணி கொண்டதாவோ பெரும்பாலும் நம்மளால் பார்க்க முடியாது. விஜயகாந்தோடைய படம் என்றாலே அங்கு காவல்துறை இருக்கும், இல்லை இராணுவம் இருக்கும், இல்லை அநீதியை தட்டி கேட்பது போல இருக்கும், இல்லை புரட்சிக்கான எதனா ஒரு சமூக கருத்து அந்த இடத்துல இருக்கும். அப்படி விரும்பி மக்களை வந்து புரட்சி பாதையை தேடி இன்னைக்கு வரவழைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு விஜயகாந்த் அவர்களுக்கு இருக்கு. சொல்லப்போனால் தமிழ் சினிமாவில் அதிகமான காவல்துறை வேடங்களை ஏற்று நடித்தது யாருன்னா விஜயகாந்த் அவர்கள் தான். விஜயகாந்த் அவர்கள் தொடர்ச்சியாக காவல்துறை வேடங்களை ஏற்று நடித்து அந்த கதைக்களங்கள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றி பெறுவதை பார்த்தா மற்ற நடிகர்கள் கூட நம்மளும் காவல்துறை போன்று வேடம் எடுத்து நடிக்கணும், அதன் மூலியமா சமூக கருத்து இந்த சினிமா துறையின் மூலியமா பேசணும் என்கிற ஒரு எண்ணமே மற்ற நடிகர்களுக்கு வந்தது. அந்த அளவுக்கு காவல்துறை வேடத்தில் விஜயகாந்த் அவர்கள் மிகச்சிறப்பாக நடித்திருப்பார். அவருடைய கேப்டன் பிரபாகரன் படமாக இருக்கட்டும், ஹானஸ்ட் ராஜ் படமாக இருக்கட்டும், வல்லரசு படமாக இருக்கட்டும், நரசிம்மா படமாக இருக்கட்டும், இந்த மாதிரி இன்னும் எத்தனையோ படங்கள் நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு விஜயகாந்த் அவர்கள் நடித்த படங்கள் அத்தனையும் மக்களுடைய சமூகத்தில் நடக்கக்கூடிய குற்றம் என்ன, அநீதி என்ன, அவர்களுக்கு தெரியக்கூடிய விழிப்புணர்வு என்ன, இந்த மாதிரி எக்கச்சக்கமான படங்களை நடித்த ஒரு பெருமை விஜயகாந்த் அவர்களுக்கு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் தென்னவன் என்கிற படத்துல மக்கள் ஒரு தேர்தல் மூலியமா அரசியல் தலைவர்கள் மூலியமா எந்த அளவுக்கு ஏமாற்றப்படுறாங்க, ரமணா என்கிற படத்தின் மூலியமா லஞ்சம் என்பது இந்த நாட்டில் எந்த அளவுக்கு தலை விரித்தாடி ஆடுது, அந்த லஞ்சம் என்பது எந்த அளவுக்கு ஒரு நோயாக வளர்ந்து இருக்குது, அந்த லஞ்சத்தை ஒழிப்பதற்கு விஜயகாந்த் எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறார் என்பது போல மிகப்பெரிய ஒரு சமூக கருத்தை ரமணா படத்துல கொடுத்து இருப்பாங்க. அவருடைய அந்த படத்துலலாம் இறுதி காட்சியில் அவர் பேசக்கூடிய அந்த ஒரு 5 நிமிடத்துல அந்த காட்சியை பார்த்து அழுகாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய அசாத்தியமான ஒரு நடிப்பை கொடுத்து இருப்பாங்க. அந்த அளவுக்கு தன் நடிப்பால் இந்த தமிழ்நாட்டு மக்களையே கட்டி போட்ட விஜயகாந்த் அவர்கள் இன்னைக்கு தன்னோட உயிர் பிரிந்து மௌனமாக இருப்பதை பார்க்கும் பொழுது மனம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது என்பதுதான் சொல்ல முடியும். அந்த விஜயகாந்த் அவர்கள் தமிழ்நாட்டு அரசியலில் தடம் பதித்து மாபெரும் ஒரு சாதனையை செய்தார் என்பது மாற்று கருத்தே கிடையாது. உண்மையிலே அவர் செய்த சாதனை மிகப்பெரிய சாதனை. மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடிய கருணாநிதி அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் தமிழ்நாட்டு அரசியலில் காலூன்றி இருக்கும் பொழுது, மாபெரும் உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ரஜினிகாந்தே அரசியலுக்கு வருவதற்கு தயங்கிய பொழுது விஜயகாந்த் அவர்கள் நேரடியாக 2005ஆம் ஆண்டு தன்னுடைய தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்து தனித்து நின்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அரசியலையும் யாரெல்லாம் திமுக அதிமுக போன்ற மாபெரும் இயக்கத்திற்கு எதிராக இருக்கின்றார்களோ, மாற்று அரசியலை நினைக்கின்றார்களோ அவர்களெல்லாம் தன் பக்கம் இழுத்த ஒரு மாபெரும் தலைவராக விஜயகாந்த் அவர்கள் உருவானாங்க. அவருடைய 2006 தேர்தல், 2009 தேர்தல், 2011 தேர்தல், இது எல்லாமே தமிழ்நாட்டு அரசியலில் முக்கியமான ஒரு தேர்தலாக பார்க்கப்பட்டுச்சு. அதனால தான் திமுக என்கிற ஒரு அரசியல் இயக்கத்தையே எதிர்க்கட்சி என்கிற ஒரு இடத்தில் உட்கார வைக்க முடியாமல் மாபெரும் அரசியல் சக்தியாக வளர்ந்து அதிகாரப்பூர்வமாக எதிர்க்கட்சியாக கருணாநிதியை விட பெரிய தலைவராக உருவெடுத்து சட்டமன்றத்துக்குள்ள நுழைந்திருந்தார் விஜயகாந்த் அவர்கள். அந்த அளவுக்கு உலகமே வியந்து பார்த்தது, உலக தமிழர்களை வியந்து பார்த்தாங்க விஜயகாந்த் மிகப்பெரிய ஒரு அரசியல் ஆளுமையாக வருவாங்க அப்படின்னு. ஆனால் சில தவறான முடிவுகளாலும் சில தவறான கூட்டணிகளாலும் விஜயகாந்த் அவருடைய அரசியல் எதிர்காலம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குள்ளானதுன்னு தான் சொல்ல முடியும். அவருடைய அரசியலுக்கு ஆரம்ப கட்டத்தில் அதிகமான எதிர்ப்புகள் வந்தது, அதிகமான நெருக்கடிகள் வந்தது. அதையெல்லாம் உடைத்து எறிந்து தமிழ்நாட்டு அரசியலில் தனக்கென்று ஒரு இடத்தை உருவாக்கியவர் தான் திரு விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய கட்சியில் வந்து தேசிய முற்போக்கு திராவிடம் என்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாலும் அவர் ஒவ்வொரு நாளும் அவர் ஒவ்வொரு முறையும் தன்னை தமிழனாகத்தான் இங்கே வந்து அடையாளப்படுத்தி கொண்டிருந்தார். அவருடைய ஒவ்வொரு சொல்லிலும் சரி, அவர் நடிகர் சங்க தலைவராக இருக்கும் பொழுது இங்கிருந்து லண்டனுக்கு போய் அங்கே நட்சத்திர கலைவிழா ஒன்று நடக்குது. அந்த நட்சத்திர கலைவிழாவில் அங்கு வந்து நெறியாளர் கேட்பாங்க, நீங்கள் இங்கே லண்டன் வாழ் தமிழர்களை எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு. அப்போ அவர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதில், எனக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சொந்தம் இரண்டே பேர் தான். ஒன்று தாய்நாடு தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் பேசக்கூடிய மக்கள், இலங்கையில் வாழக்கூடிய என்னோட அன்பு உறவுகள் இலங்கை தமிழர்கள்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இலங்கை தமிழர்கள் மீதும் ஈழத்தமிழர்கள் மீதும் அளப்பெரிய அன்பும் பாசமும் கொண்டவர் திரு விஜயகாந்த் அவர்கள். சொல்லப்போனால் ஈழத்தமிழர்கள் எந்த அளவுக்கு தலைவர் பிரபாகரன் அவர்களை தன்னுடைய தலைவனாக நேசிக்கின்றார்களோ அதே போல தலைவர் பிரபாகரன் அவரை அளப்பெரிய அன்பு கடந்து நேசித்தவர் திரு விஜயகாந்த் அவர்கள். தமிழ்நாட்டு அரசியலில் பிரபாகரனை ஆதரித்தாலோ விடுதலை புலிகளை ஆதரித்தாலோ தனக்கு நெருக்கடி வரும், தான் ஒரு உச்சபட்ச நடிகராக இருக்கிறோம், தனக்கு மிகப்பெரிய சினிமா துறையில் எதிர்காலம் இருக்குது என்பதையெல்லாம் மறந்துவிட்டு அதையெல்லாம் தாண்டி துணிந்து வந்து தன்னுடைய 100வது படத்திற்கு கேப்டன் பிரபாகரன் என்று பெயர் வைத்தார். அந்த படத்தோட இயக்குனர் கூட சொல்லியிருப்பாங்க, கேப்டன் பிரபாகரன் படத்தோட பெயர் வைத்ததற்கு அளவு கடந்த மகிழ்ச்சி அடைந்தார் விஜயகாந்த் அவர்கள். அந்த படமும் மாபெரும் வெற்றி அடைந்தது. அந்த அளவுக்கு தலைவர் பிரபாகரன் மீதும் பற்று கொண்டவர். அதனால தான் தன்னோட மகனுக்கு வந்து விஜய பிரபாகரன் என்கிற பெயரை வந்து வைத்திருந்தார். தமிழர் மீதும் தமிழர் நலன் மீதும் இன உரிமை மீதும் மொழி உணர்வு மீதும் அளப்பெரிய அன்பும் பாசமும் கொண்டவர் திரு விஜயகாந்த். அதே நடிகர் சங்கம் சார்பில் எடுக்கக்கூடிய நட்சத்திர கலவிழால அவர் வந்து சொல்வார், என்னோட ரசிகர் மன்றத்தோட கொள்கையே தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்லுவாங்க. விஜயகாந்த் அவருடைய இறுதியான படம் கூட தமிழர் என்று சொல்லடா என்கிற படம் தான் வைத்திருந்தாங்க. ஆனால் அவருடைய உடல்நிலை கருதி அந்த படம்ங்கிறது நடிக்க முடியாமல் போனது. இந்த அளவுக்கு தமிழ் மீதும் தமிழர் மீதும் இன உரிமை மீதும் அளப்பரிய பற்று கொண்ட விஜயகாந்த் அவர்கள் தமிழ்நாட்டு அரசியலில் சில தவறான முடிவினால மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு போக முடியாத ஒரு வாய்ப்பு தவறவிட்டார் என்பதும் ஒரு விதமான உண்மைதான். அதற்கு முக்கியமான காரணம் அவருடைய அரசியல் முடிவுகளாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவருடைய உடல்நிலை. 2016 தேர்தலுக்கு பிறகு அவருடைய உடல்நிலை மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புக்குள்ளானது. சொல்லப்போனால் அவரை வந்து ஒரு கேளிக்கை போலவும் கேலி சித்திரம் போலையும் அவரை வந்து யாரெல்லாம் அன்பு அளவு கடந்து நேசித்தார்களோ அவர்கள் எல்லோரும் அவரை வந்து ஏமாற்றி விட்டு அவரை விமர்சனம் வைக்கும் பொழுதும் அதை தாங்கிக் கொள்ள முடியாத விஜயகாந்த் அவர்கள் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆனாங்க. அவரை வந்து ஒரு கேலியாக சித்தரித்து இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாருமே அவரை வந்து ஒரு கேலி போலையும் ஒரு காமெடியனை விட மிகப்பெரிய அளவுக்கு உளவியல் ரீதியாக அவரை தாக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாத விஜயகாந்த் அவர்கள் உடல் ரீதியாக மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. இதிலிருந்து மீண்டு வர முடியாத விஜயகாந்த் சமகால அரசியலில் ஈடுபட முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பை சந்திக்கக்கூடிய இடத்துக்கு போகிறாங்க. அதோட தொடர்ச்சி தான் 2019க்கு பிறகு ஒரு 2-3 ஆண்டு காலம் தமிழ்நாட்டு அரசியலில் அவரால் திறம்பட செயல்பட முடியல, தமிழ்நாட்டு மக்களை அவரால் பார்க்க முடியல. அவ்வப்போது அவர் பற்றிய செய்திகள் வெளியே வருவதும் அவர் பொதுமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் காட்சியளிப்பதும் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கவலை மிகுந்த ஒரு வலி மிகுந்த ஒரு நிகழ்வாக தான் பார்க்க முடிந்தது. இறுதியாக கடந்த 14ஆம் தேதி கூட தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடக்கும்பொழுது விஜயகாந்த் அவர்கள் அந்த தொண்டர்களை சந்திக்கும் பொழுது எல்லாரோட கருத்தும் எதுவாக இருந்ததுன்னா, விஜயகாந்த் அவர்களுக்கு ஓய்வு கொடுங்க, ஓய்வு கொடுங்கன்னு எல்லாருமே சொன்னாங்க. அவரை பார்த்து யாராலையுமே கண்ணீர் வடிக்காமல் போக முடியல. அந்த அளவுக்கு அவருடைய உடல்நிலை, ஒரு கம்பீரமான பேச்சு, துணிச்சலான பேச்சு, சட்டமன்றத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை ஜெயலலிதா அவர்கள் எதிர்த்த அந்த கம்பீரமான குரல் பேசிய பொழுது கூட அவருடைய துணிச்சல் அனைவராலும் பாராட்டப்பட்டது. ஒரு எதிர்க்கட்சி தலைவர் தான் கூட்டணியில் இருந்து அவர்களுக்கு சமரசம் பண்ணி போகணும் என்கிற ஒரு நிலைப்பாடை எடுக்காமல் தவறு என்றால் தவறு என்று பேசக்கூடிய ஒரு நல்ல மனம் கொண்ட ஒரு விஜயகாந்த் அவர்கள் இப்படி உடைந்து போய் இருக்கிறாங்கிறத பார்க்கும் பொழுது அவரால் நேசிக்கப்பட்ட ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களும் தமிழர்களும் மிகுந்த மனவேதனைக்கு ஆனாங்க. ஆனால் அப்பேற்பட்ட விஜயகாந்த் இன்னைக்கு மறைந்து விட்டார், இந்த உலகத்தில் இல்லை, அவர் பிரிந்துட்டார் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஏற்றுக்கொள்ள மனம் மறுக்கிறது என்று தான் சொல்லி ஆகணும். விஜயகாந்த் அவர்களை நல்ல தலைவராக இழந்து விட்டோம், நல்ல நடிகராக இழந்து விட்டோம் என்று சொல்வதை விட நல்ல மனிதரை இழந்து விட்டோம், நல்ல குணம் கொண்டவரை இழந்து விட்டோம். உதவி கேட்டு வருபவருக்கு எங்கேயாவது உதவி வாங்கியாவது அந்த உதவியை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதனை இழந்து விட்டோம் என்று தான் நம்ம சொல்லி ஆகணும். இனி ஒரு விஜயகாந்த் திரைத்துறையில் சாதிப்பாரா? இனி ஒரு விஜயகாந்த் தமிழ்நாட்டு அரசியலில் சாதிப்பாரா? இனி ஒரு விஜயகாந்த் நல்ல மனம் கொண்டவராக, நல்ல மனிதராக நம் கண்ணில் படுவாரா என்றால் கண்டிப்பாக முடியாது என்கிற ஒரு விடைதான் நம்ம எல்லார்கிட்டையுமே இருக்குது. தன் வாழ்நாள் முழுவதும் தமிழ் மீதும் தமிழர்கள் மீதும் பற்று கொண்டு வாழ்ந்த விஜயகாந்த் அவர்களுக்கு புரட்சிக்காரன் வலையொலி சார்பாகவும் இந்த மண்ணில் பிறந்த ஒரு தமிழனாகவும் கண்ணீர் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன்.